ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
நான் பிரேக்கிங்காகவே சொல்கிறேன். இந்த ஆகாஷ் போன்ற மனிதர்கள் இருக்காங்கல்ல, இவங்களால யாரெல்லாம் பாதிக்கப்பட போறாங்கன்னு நான் சொல்றேன். 400 கோடி உங்களுக்கு கொடுத்து முரளி பையன்ல ஆரம்பிச்சு sivakarthikeyan வரைக்கும் படம் எடு அப்படின்னு சொல்லி கலைஞர் ஒரு பராசக்தியில ஆரம்பிச்சாரு, இவனுங்க ஒரு பராசக்தியில ஆரம்பிச்சு அதை முடிச்சு விட்டாங்க. உங்களை பாக்குறது என்ன பண்றீங்க, கதை இருக்கா, நான் உன்னை ஹீரோ ஆக்குறேன், நீங்க உடனே ஆஹா பார்த்த உடனே ஹீரோ ஆக்குறேன்ட்டாரு நம்புறது. இவனுங்க வாழ்ந்த வாழ்க்கை இருக்குல்ல, வெளியில தமிழ்நாடு பத்தி எரியுது.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா இல்லை நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது கதை சொல்கிற மாதிரி இருக்கே? அண்மையில் vaishnavi அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து தமிழக வெற்றி கழகத்திலேருந்து திமுக போயிட்டாங்க.
இங்கே வெறும் உறுப்பினராக தான் இருந்தாங்க, அங்கேயும் உறுப்பினராக தான் போயிருக்கிறாங்க. ஆனால் கொங்கு மண்டல தளபதி senthil balaji தலைமையில் போய் சேர்ந்திருக்காங்க. ஓகே, எங்கே இருந்தாலும் வாழ்க, அவ்வளோ.
சாணக்கியாவோட கருத்து கணிப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட 22% ஆதரவு இருக்கிறதாக அவங்களுடைய கருத்து கணிப்பில் வந்திருக்கு.
லேட்டஸ்ட்டாக வந்த 22% கருத்து கணிப்போம். களம் திரும்பிருச்சு, மாறிடுச்சு. இன்னும் டிசம்பர் நோக்கி போகும்போது இது இன்னும் அதிகமாகும் என்பதற்கான ஒரு முன்னறிவிப்பு மட்டும்தான்.
மதுரையில் 1ஆம் தேதி திமுகவினுடைய பொதுக்குழு இருக்கு.
எல்லா தமிழ்நாட்டினுடைய திக்கெட்டும் திசையிட்டும் தலைவர் போறது உறுதி. அது மதுரையா, அது வந்து
வணக்கம்.
வணக்கம்.
அந்த ரத்தீஷ் aakash baskaran அவங்க வீட்டில் நம்ம ரைட் நடந்ததை பார்த்தோம், ஆளை காணோம்.
நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். அது வந்து நான் பிரேக்கிங்காகவே சொல்கிறேன். இந்த ஆகாஷ் போன்ற மனிதர்கள் இருக்காங்கல்ல, இவங்களால யாரெல்லாம் பாதிக்கப்பட போகிறாங்கன்னு நான் சொல்கிறேன். இவர் வந்து ஃபேமிலி ட்ரீ தான், ஸ்டாலின் சாருடைய அண்ணன் மருமகன், ஃபேமிலி ட்ரீ தான் வைங்களேன். ஆனால் அவங்களுக்கு திடீர்னு ஒரு அபரிமிதமாக 400 கோடி உங்களுக்கு கொடுத்து நம்ம முரளி பையனில் ஆரம்பித்து sivakarthikeyan வரைக்கும் படம் எடு அப்படின்னு சொல்லி கலைஞர் ஒரு பராசக்தியில் ஆரம்பிச்சாரு, இவனுங்க ஒரு பராசக்தியில் ஆரம்பித்து அதை முடிச்சு விட்டானு. இப்போ ஏன் அவர் ஓடினார்? பராசக்தியுடைய டேக்லைன் பார்த்தீங்களா? அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு டேக் வச்சுட்டு அலறி அடிச்சுட்டு ஓடிட்டாங்க. என்ன சில செய்தியாளர்கள் சொல்றாங்கன்னா, மாட்டிக்கிட்டா சில ஏதாவது ஒரு பிளட் டெஸ்ட்டோ ஏதாவது ஒரு ட்ரக் டெஸ்ட்டோ எடுத்தா அதில் வந்து ஏதாவது ஒரு நெகட்டிவான ரிசல்ட் வந்தால் தான் இந்த கேஸ் அப்படியே நார்கோட்டிக்ஸ் கேஸாக மாறும். ஏற்கனவே பிரபலங்கள் வீட்டில் அப்படி நடந்திருக்கு, அதற்கான முகாந்திரம் இருக்கு. ஏற்கனவே டாஸ்மாக் அமைப்பினுடைய உச்சபட்ச ஒரு அதிகாரி கையை தூக்கிட்டாரு. அப்புறம் அவர் யார் தெரியுமா? சிறந்த அதிகாரிக்கான பிரதம மந்திரி விருது வாங்கினவர். அவரை கொண்டாந்து வச்சுக்கிட்டு தம்பி சொல்றதை கேளுங்கன்ட்டோன்னா அவரும் நீ யாரா, அவன் ஐஏஎஸ் அதிகாரி, தம்பி ஆர்டர் போடுவாரா, அதுக்கு டெண்டர் போடுவாரா, டியர் பிரதர் நான் ஆர்டர் போட்டேன் வச்சாரா ஆப்பு, கையை தூக்கிட்டாரு.
இப்படி எல்லாமே சுற்றி எங்கே வரும்னா, இந்த கேஸ் நார்கட்டிக் கேஸாக மாறி அது வேற லெவல் கேஸு, யாராலுமே உடைக்க முடியாத கேஸாக மாறின்னு கோர்ட்டுக்கு ஓடினாங்க. கோர்ட்டு இடைக்காலத்தை இன்டரிம் ஸ்டே தாங்க கொடுத்தது. ஆஹா நீதி வென்றது சம்மட்டி அடிலாம் சொன்னாங்க. இல்லை, அதையும் உடைச்சாச்சு. நீங்கள் அரசு அதிகாரிகளை விட்டுருங்க, மீதி யாரை வேணா தூக்குங்கன்ட்டாங்க. இப்போ பயங்கர குரூஷியல் பீரியட், கேஸ் அடுத்த லெவல் வந்துருச்சு பிரதர். இந்த பார்ட்டி வச்சிருக்காங்க, இந்த காசு வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம பெரிய பார்ட்டி. இவர் வந்து இவர் மன்னர் பரம்பரை தான், இவர் பட்டத்திலவரசருக்கு க்ளோஸ் தான். ஆனால் நீ பட்டத்திலவரசர் இல்லை, மாட்டினியா? உங்களை பார்க்கறது என்ன பண்ணுறீங்க, கதை இருக்கா, நான் உன்னை ஹீரோ ஆக்குறேன், நீங்கள் உடனே ஆஹா பார்த்த உடனே ஹீரோ ஆக்குறேன்ட்டாரே நம்புறது. இவனுங்க வாழ்ந்த வாழ்க்கை இருக்குல்ல, வெளியில தமிழ்நாடு பத்தி எரியுது.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா இல்லை நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது கதை சொல்கிற மாதிரி இருக்கே?
இது கதை மாதிரி இருக்கா? இன்னும் கொஞ்ச நாள்ல இடி சொல்லுவாங்க பாருங்க, கதை கதையா சொல்லுவாங்க. நமக்கு நம்முடைய சோர்சஸ், நம்முடைய செய்தியாளர்கள் நம்ப தகுந்த வட்டாரத்துல இருந்து இப்படி டிப்ஸ் நான் இப்பவும் சொல்றேன். ஏன்ட்டு நீங்க இப்ப ஆதாரம் கேட்டீங்கன்னா ஆதாரம் இல்லை, அவங்க
இல்லை அப்போ ஆதாரம் இல்லாமல் பேசுகிறீங்க அப்படின்னு தானே இது.
ஆதாரம் இல்லாதான் நான் சொல்றேன், நீங்க அப்படியே வச்சுக்கோங்க.
இல்லை அதான் கேட்குறேன், அப்போ கதை சொல்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நான் கேட்குறேன்.
நான் தமிழ்நாட்டில் நிறைய கதை பார்த்துருக்கோம் சாமி. ஆனா இந்த கதை இருக்குல்ல, இவனுங்க எதிர்பார்க்காத கதை. நான் எந்த ஆதாரமும் இல்லாம சொன்னேனே தவிர முகாந்திரம் இல்லாம சொல்லலை. ஒரு சோஷியல் லைஃப்ல இருக்கக்கூடியவங்க ரொம்ப செல்ஃப் டிசிப்ளினோட இருக்கணும். நீங்க நண்பர்களா பழகலாம், ஆனா அடுத்தவன் குடியை கெடுக்கக்கூடாது. எத்தனை பேர் வாழ்க்கையை மாட்டி விட்டீங்க? ஏன் ஃபேஸ் பண்ணுங்க? ஏன் கனிமொழி ஜெயிலுக்கு போனாங்களே, ஆராசாவை நீங்க ஃபேஸ் பண்ண வச்சீங்களே, இந்த கேஸை ஃபேஸ் பண்ணாம ஏன் அவரை ஓட வச்சீங்க? இப்போ வரைக்கும் நீங்க மீதியெல்லாம் கேட்டீங்களே, யாராவது ஒரு திமுக ஸ்போக்ஸ் பர்சனை கூப்பிட்டு வந்து ஏன் ஓட வச்சீங்கன்னு கேளுங்க. நீங்க கேட்டுருவீங்க, போட விட மாட்டாங்க பிரதர். I challenge you.
நம்ம சேனலில் அது போட்டிருக்கோம். போன வாரம் நம்ம ஒரு திமுகவுடைய, நான் பேரே சொல்கிறேன், ஸ்போக்ஸ் பர்சன் சூரிய வெற்றி கொண்டான்ட்ட நான் பேட்டி எடுத்தேன். அவர் என்ன சொன்னார்னா, அவருடைய நண்பராக கூட இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது, அவங்க ஃபேஸ் பண்ண போகிறாங்க.
நானும் ஃபேஸ் பண்ண தானே சொல்றேன். இடி ஒன்றும் உத்தம புத்திரம் கிடையாது, பழி வாங்க கூட அவன் கேஸ் போடுவான். ஆனா நீங்க ஃபேஸே பண்ண அப்ஸ்காண்டுங்க. ரத்தீஷ், ஆகாஷ்ன்ற பேர்லாம் நம்ம யாருக்காவது தெரியுமா? ரொம்ப டாப் பவர்ல இருக்கக்கூடியவங்க மட்டும் தான் தெரியும். ஏன் இவங்களாம் அப்ஸ்காண்டு? பதில் இல்லை, பதில் சொல்ல முடியாது. ஏன் அப்ஸ்கான்னா அவன் மாட்டினா இங்க மெயினான ஆள் மாட்டுவார். அதனால என்னுடைய கேள்வி, என்னுடைய குற்றச்சாட்டு ரொம்ப சிம்பிளுங்க. ஆணவத்தில் அழிந்தவர்கள் தான் அதிகம். பாசிசத்துல கடைசியில் அழிய போவது அந்த பாசிசத்தினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை சுவைக்கக்கூடியவங்க தான்.
இல்லை இப்போ இதனால தான் டெல்லி போயிட்டு வந்தாரா முதல்வர்?
அது அவரை தான் கேட்கணும். அவர் அரசியல் ரீதியாக நிதி ஆயோக் போறேன்னாரு. நிதி ஆயோக் பற்றி ஏற்கனவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். நிதி ஆயோக் சார்பாக அவர் வந்து இதையெல்லாம் பாராட்டினாப்புல, நரேந்திர மோடியினுடைய தொலைநோக்கு பார்வை நல்லா இருக்குன்னு பாராட்டினாப்புல. தனியாக ஒரு மணி நேரம் தாங்க அப்படின்னு கேட்டிருக்காப்புல. அந்த தனியாக ஒரு மணி நேரத்தில் என்ன பேசுறேன்னு தெரியல. ஏன்னா நம்மளுக்கு தமிழ் தான் தெரியும். மோடிக்கு தமிழ் தெரியாது, தமிழை திருக்குறளை தவிர வேறு எதுவும் தெரியாது. அதையுமே அவர் ஏதோ ஒரு ஹிந்தி டோனில் தான் படிப்பாப்புல. அவர் பேசுகிற ஹிந்தி இவருக்கு புரியாது, இவர் பேசுகிற தமிழ் அவருக்கு தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்கன்னா பக்கத்தில் இருக்க யாருக்குமே புரியாது. என்ன பேசியிருப்பாங்க? ஏதோ அவர் ஏதாவது சொல்லியிருப்பாரு.
இல்லை, 5 நிமிஷம் தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கிறதா செய்தி வந்துச்சு.
7 நிமிஷம்ன்றாங்க, 1 மணி நேரம் டைம் கேட்டிருக்காங்க.
அதுக்கப்புறம் என்ன பேசணும் அப்படிங்கிறதுமே முதலமைச்சர் டெல்லியில் பிரஸ் மீட் கொடுத்தாருல.
அந்த 7 நிமிஷம் தனியாக ஏன் பார்க்கணும்? உங்களுக்கு டைம் கொடுத்தாங்க, சிஎம் டைமு. நீங்கள் பேசுனதை எல்லாருமே எடுத்து ஆர்டிக்கலாக போட்டிருக்காங்க. அந்த 7 நிமிஷத்தில் என்ன பேசுனீங்கிறத அவரே சொல்லட்டும்ன்ற. நான் ப்ரெஸ் மீட்டில் வந்து என்ன சொல்லுவேன்,
இல்லை சொன்னார்ல, நிதி சார்ந்து நான் திரும்ப வலியுறுத்தி பேசினேன் அப்படின்னு தானே சொன்னார். தமிழ்நாடு நலன் சார்ந்து தான் பேசியிருக்கேங்கிறத அவர் சொல்றாரு.
தனியாக நான் நம்பிட்டேன் பிரதர், எல்லார் முன்னாடியும் பேசிட்டேன். தனியாக ஒரு 7 நிமிஷம் போய் தனியாக இன்னொரு வாட்டி வலியுறுத்தி தெய்வமே அப்படின்னு பேசிட்டு நான் நம்பிட்டேன் பிரதர். ஏன் சிரிக்கிறீங்க? நான் நம்புறேங்க. நீங்கள் நம்புறீங்களா இல்லைன்னு தெரியல, நான் நம்புறேன்.
இல்லை, நான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றதை நான் நம்புவேன், தமிழ்நாட்டு பிரதிநிதியா.
கேஸ் ரொம்ப நம்புங்க. நாங்களும் எலெக்ஷன் அப்படி தான் நம்பணும். இன்னும் நம்புங்க. 2026 எல்லாரும் நம்ப மாட்டாங்க. எல்லாரும் எல்லார் கையிலையும் நீங்கள் சோஷியல் மீடியா வந்துருச்சு. இந்த சோஷியல் மீடியாவில் எல்லாரும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் முட்டுக்கு மேலே முட்டுக்கு மேலே தப்பா தப்ப தப்புன்னு கால் அவுட் பண்ணுங்க பிரதர். தப்பு நடந்து போச்சு, ஆமாயா தப்பு ஒன்று ஃபேஸ் பண்ணுங்க. தப்பே நடக்கல. அதை தான் ஒரு நீதிபதி சொன்னார். அவர் சமூக ஆர்வலர் என்ன சொன்னார், தமிழ்நாடு காவல்துறையை தீர்ப்பை முடிவு பண்ணிட்டு ஒரு விசாரணை தொடங்குதுன்னார். எப்பேற்பட்ட வரி பாருங்க. விசாரணையின் முடிவில் ஒரு தீர்ப்பை சொல்லணும். தீர்ப்பை முதலே முடிவு பண்ணிடுறது. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை பையன் புல்லட் ஓட்டிட்டான், பொறுக்க முடியல, கையை வெட்டிட்டாங்க. அவன் கையை வெட்டிட்டான் அப்படின்னு நம்ம கண்டன குரல் வர்றதுக்குள்ள கத்தி அப்படியே இருந்தது, கையை போய் அவன் வச்சுக்கிட்டான். இதெல்லாம் அப்புறமேட்டு ஏங்க குடி தண்ணி இல்லைங்க, என் குழந்தையெல்லாம் குடிச்சு ஹாஸ்பிட்டலில் கிடக்குங்க, குடி தண்ணியில் மலத்தை கலந்துனா அவங்க மலத்தை அவங்களே கலந்துக்கிட்டாங்க. திருச்சியில் ஏங்க எல்லாருக்கும் அந்த தண்ணியை குடிச்சு வாந்தி பேதி ஆயிடுச்சு. அவங்க திருவிழா அப்போ ஏதோ ஒன்று சாப்பிட்ருக்காங்க. அதனால திருவிழாவில் சாப்பிட்டா அந்த ஒரு தெரு ஒடுக்கப்பட்ட தெருவுக்கு மட்டும் வயித்தால போயிருக்கு. மீதி பேர்லாம் திருவிழாவில் வந்து அதை சாப்பிடல. அன்றைக்கி வந்து ஸ்விக்கி டெலிவரி போட்டு சாப்பிட்டாங்க. இந்த ஃபால்ஸ் நரேட்டிவ், ஃபேக் நரேட்டிவ் முட்டு கொடுப்பது it is direct threat to democracy. இந்த தேசத்திற்கே ஆபத்தானது, தமிழ்நாட்டு அரசியலுக்கே ஆபத்தானது, முன்னெப்போதும் இல்லாதது, முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு தீவிரத்தன்மையாக இருப்பது. 4 தூண்கள்ங்க மீடியாவில், 4 தூணும் பேரோலில் இருக்கிறது நல்லது இல்லை.
அண்மையில் vaishnavi அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து தமிழக வெற்றி கழகத்திலேருந்து திமுக போயிட்டாங்க. அவங்க உண்மையாலுமே கட்சியில் எந்த அளவுக்கு தலைமைக்கு தொடர்பில் இருந்தாங்க?
எங்கே இருந்தாலும் வாழ்க, அவ்வளோதான். அவங்க யாருன்னு தெரியாது. அவங்க அவங்களே உறுப்பினராக சேர்ந்து அவங்களே வெளில போயிட்டாங்க.
இல்லை, நிறைய ஹெல்ப் பண்ணலாம் வந்து நான் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் வந்து தடுக்க பார்த்தாங்க அங்கே இருக்கிறவங்க.
பண்ணட்டும் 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 பண்ணட்டும். இப்போ TVK போட்ட வரைக்கும் அவங்களை ஹெல்ப் பண்ண விட்டுருக்க மாட்டாங்க. இப்போ அவங்க dmk போயிருக்காங்களா? இங்கே வெறும் உறுப்பினராக தான் இருந்தாங்க, அங்கேயும் உறுப்பினராக தான் போயிருக்கிறாங்க. ஆனால் கொங்கு மண்டல தளபதி senthil balaji தலைமையில் போய் சேர்ந்துருக்காங்க. ஓகே, எங்கே இருந்தாலும் வாழ்க, அவ்வளோதான். நாம திமுக மாதிரி கிடையாது, அவங்கள போட்டு அடித்து இவங்கள போட்டு அடித்து வளரட்டும், அவங்களாம் வளர வேண்டியவங்க வளரட்டும்.
30ஆம் தேதி 10th +2 நல்லா படித்த அந்த தொகுதி வாரியாக வந்து அந்த பரிசு வருட வருடம் நம்ம கொடுக்குறோம். இது தொடர்பாக விஜய் அவர்கள் என்ன பேச போகிறார் அப்படிங்கிறது மிக ஆர்வமாக எல்லாரும் காத்துட்ருக்காங்க. என்ன பிளான் அந்த அன்னைக்கு?
30ஆம் தேதி ஃபங்க்ஷன் நடக்குது, கல்வி விருதுகள் ஃபங்க்ஷனு. கல்வி விருதுகள் அது வருடந்தோறும் மனிதர் பண்ணுறாருங்க. உலகத்திலேயே 13 மணி நேரம் மேடையில் நின்று விருதுகள் கொடுத்து கொண்டே இருக்காருங்க. அங்கே அரசியல் பேசுவதற்கு பதிலாக கல்வியை பேசுகிறாருங்க. நான் ஸ்கூல் காலேஜெல்லாம் நானும் போவேன். நானும் இந்த தமிழ் பேச்சு டைட்டில் வின்னரு. நான் ஒரு 200 காலேஜ் போயிருப்பேன். நான் பரிசு கொடுப்பேன். முதுகு வலிக்குங்க. 100 பரிசு கொடுக்க, அதுவும் எல்கேஜி பசங்களுக்கெல்லாம் இப்போ வந்து கான்வெகேஷன் மாதிரி ஒன்று பண்ணுறாங்க நம்மளுங்க. குனிஞ்சு நாம கொடுத்தவன அவனுக்கு செல்லக்குட்டி அவனு கொடுப்போம். 100வது பரிசு போய் இடுப்பு வலிக்கும். அரை மணி நேரம் நாள் நிற்க முடியாது. 13.5 மணி நேரங்க. கூடுதல் செய்தி சொல்கிறேன், வெளில நான் சொல்ல மாட்டேன். அந்த கோர் டீம் இருக்காங்களே நம்ம நண்பர், நான் கேட்பேன், என்னதான் ஏதாவது சாப்பாடுக்கு கூடாது கொடுத்தீங்களா யாருன்னு? எல்லாம் வச்சோன்னே அந்த நட்ஸு டப்பா கூட தொடலை. அப்போ லஞ்ச் பிரேக்னு உள்ளே போய் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் சாஞ்சு படுத்திருந்தாரு. கரெக்டாக அவரே மறுபடியும் ஏஞ்சார். ஏன் வெயிட் பண்ணுறாங்க குழந்தைங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சத்தம் போட்டு வந்துட்டார். யாரையும் திட்டலை, மனசு கோணலை, மொத்தமாக எடுத்துக்கலாம்னு சொல்லலை. மெட்ரோ ட்ரெயினில் ஸ்டாலின் ஒருத்தர் அடித்தார் லெஃப்ட் ஹேண்டில், அப்படி பச்சுன்னு அடிக்கலை, அப்படி அப்படி இப்படி இப்படி இப்படிம்பீங்களே அந்த மாதிரிலாம் பண்ணலை. வாங்க என்ன பளபளப்பாக இருக்கீங்க, ஃபேர் அண்ட் லவ்லியா, 1000 ரூபாயா அப்போல்லாம் அவமானப்படுத்தலை, சாதி பேரை சொல்லி திட்டலை. அந்த குழந்தைங்க கிட்ட அவர் குழந்தையாவே மாறிடுவாருங்க. அந்த ஒரு குழந்தை அப்படி பூ கொடுக்கும், அவரோடய பார்ப்பார், அவரும் அந்த மாதிரி முட்டி போட்டு அந்த பூவை வாங்குவார். ஒரு குழந்தை தோளில் கைப்பட சொல்லுவோம், ஒரு குழந்தை அண்ணா இப்படி ஹார்ட் வைக்கணும், ஒரு குழந்தை இப்படி இது பண்ணும். எங்கே போனாலும் சில குழந்தைங்க என்கிட்ட கேட்கும், எனக்கு தளபதியோட ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்க. என்ன படிக்கிற? 7ஆம் கிளாஸ். நீ 10th 12th உன் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கி, உன் மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கி 600க்கு 595 596 வாங்கிடு, தளபதி உன்னை கூப்பிடுவார், தங்க மோதிரம் போடுவார், டைமண்ட் ரிங் போடுவார். சரிண்ணா நான் படிக்கிறேண்ணா. இதுக்கு பேர் தான் மௌன புரட்சி, இதுக்கு பேர் தான் சைலண்ட் புரட்சி. இதை அவர் வருடந்தோறும் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் இதில் வந்து நான் வருடந்தோறும் இந்த நாளுக்காக நாங்கள் காத்திருப்போம். இந்த நாள் இந்த வருடமும் அந்த திருநாள் வருகிறது. வழக்கம் போல் அந்த குழந்தை செல்வங்கள் வருவார்கள். உங்களைப் போல அந்த குழந்தைகளைப் போல நானும் அவளோடு காத்திருக்கிறேன். வேறு எதுவும் இல்லை.
அண்மையில் சாணக்கியாவோட கருத்து கணிப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட 22% ஆதரவு இருக்கிறதாக அவங்களுடைய கருத்து கணிப்பில் வந்திருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பாண்டே அவர்கள் வந்து மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னு அண்ணா சொன்னதை போல அவருடைய கருத்தியல், அவருடைய கொள்கை, நம்முடைய கொள்கை அது வேறாக இருந்தாலுமே அவர் ஒரு சீனியர் மோஸ்ட் பொலிட்டீஷியன்.
ம்.
ஒரு வகையில் அவரை நான் இன்னும் எப்படி மதிக்கிறேன்னா, அவர் ஓப்பனாக இருப்பார். நிறைய நம்ம சீனியர் ஜெர்னலிஸ்ட்லாம் பார்க்குறோம், மூத்த பத்திரிகையாளர்களினுடைய காலகட்டத்தில் வாழ்கிறோம். ஆனால் அந்த மனுஷன் கொஞ்சம் ஓப்பனாகவே இருப்பாப்ல. அவர் இன்னும் தெளிவாக என்ன சொல்றாரு, நான் எடுத்த கருத்து கணிப்பில் 22% வருது, ஆனால் ரங்கராஜ் பாண்டேவுடைய கருத்து கணிப்பு என்னுடைய பர்சனல் பிலீஃப் என்னன்னா அவங்க 10%க்குள்ள வருவாங்க அப்படின்னு அவர் சொல்றார். இந்த 10%னு சொல்ற பாண்டே சாரியினுடைய பர்சனல் கருத்து கணிப்போம், லேட்டஸ்ட்டாக அந்த 22% கருத்து கணிப்போம். களம் திரும்பிருச்சு, மாறிடுச்சு. இன்னும் டிசம்பர் நோக்கி போகும்போது இது இன்னும் அதிகமாகும் என்பதற்கான ஒரு முன்னறிவிப்பு மட்டும்தான்.
இது இன்னும் அதிகமாகும். இப்போ நீங்கள் சர்ப்ரைஸ் ஆறீங்களே, அப்போ சர்ப்ரைஸ் ஆகாம நீங்கள் ஷாக் ஆவீங்க. இதை நான் களத்தில் இறங்கி நான் வந்து சுற்றி மக்களை பார்க்குறதால சொல்கிறேன். நான் கட்சிக்காரனா நீங்கள் சொல்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னா நான் அதுக்கு எதுவுமே சொல்ல முடியாது. ஆமாம், நான் கட்சிக்காரன் தான். ஆனால் களத்தில் போகிறேன், உங்களுக்கு தெரியும் நான் எப்படி ட்ராவல் பண்ணுவேன், எக்ஸ்டென்சிவாக ட்ராவல் பண்ணுவேன். பார்க்கறதால நான் சொல்கிறேன், இந்த சேஞ்சுக்கு காரணமே பெண்களினுடைய வாக்கு வங்கி தான். அவங்க தீர்மானிச்சிட்டாங்க தாவேக்காக தான் ஓட்டு போடணும்.
அதான் 2026ல கண்டிப்பா அவர் முதல்வர் இல்லை அப்படிங்கிறதுமே பாண்டே சொல்றாரு.
அது அவருடைய கருத்து கணிப்பு. அவர் அண்ணாமலை அவர்கள் முதல்வர் ஆவார்னு கூட தான் சொன்னார். அவர் சொல்லட்டுமே, மக்கள் தீர்மானிக்கட்டுங்க. பாண்டே சார் சொல்றாருன்னா அது அவருடைய பர்சனலாக அவருக்கு ஏதாவது ஒரு ஸ்டாட் இருந்திருக்கும், அவர் டேட்டாவெல்லாம் அனலைஸ் பண்ணுவார். அவர் நீண்ட நெடுங்காலம் பல ஊடகங்களில் வந்து வேலை பார்த்தவர். அவருடைய பர்சனலாக அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங் அவர் ஒன்று சொல்றாரு.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, பிக் ரோல் பிளே பண்ணுவாரு தமிழ்நாட்டு அரசியல்ல விஜய் அவர்கள். சொல்ற மாதிரி எதுவும் வெற்றி பெறறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற அதுவே டவுட் தான் அப்படிங்கிறாரு.
பிக் ரோலுன்னார்ல, பிக் ரோலுன்ட்டார்ல. அவர் பச்சான்னு சொல்லல, அவர் வேற என்ன நேற்று முளையில் முளைத்த காளான்னு சொல்லலை, அவர் ரோட்டில் போனால் யாருமே வரமாட்டாங்கன்னு சொல்லலை. அப்படி சொன்ன 3 மந்திரிங்க இப்போ எங்கே பார்த்தாலும் ப்ரெஸ்ஸை பார்த்தா ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரோட்டில் போனால் விமான நிலையம் அல்ல விஜய் நிலையமாக மாற்றிட்டாரு. ஒரு நேற்று மலையில் முளைச்ச காலம்லாம் கிடையாது, ஆலமரத்தையே ஆட்டி பார்க்குற ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வந்துட்டார். இவர் வந்து பச்சா கிச்சாலாம் கிடையாது. அவர் அரசியல் உலகத்தில் அவர் என்றைக்கும் ஒரு பாஷாவாக மாறிட்டாருங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. அதனால் அவரை போன்ற பத்திரிகைகள் சொல்கிற பொழுது அதில் என்ன தேவையோ அதை நம்ம எடுத்துக்கொண்டு அடுத்து மக்களோடு மக்கள் பணியை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் இன்ச் பை இன்ச்சா தவெக நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு slow and strong and super கான்ஃபிடென்ட்டாக டெவலப் ஆகிட்டே இருக்குதான் உண்மை.
கோயம்புத்தூர்ல பூத் கமிட்டி நம்ம நிகழ்ச்சி பண்ணோம். அடுத்தபடியாக எப்போ நடத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மதுரையில 1ஆம் தேதி திமுகவினுடைய பொதுக்குழு இருக்கு.
எல்லா தமிழ்நாட்டினுடைய திக்கெட்டும் திசையிட்டும் தலைவர் போகிறது உறுதி. அது மதுரையா, அது வந்து இல்லை நீங்கள் வேற ஏதாவது ஊருக்கு கூட, கடலூரா, விழுப்புரமா, வேலூரா என்னங்கிறது வந்து தகுந்த நேரத்தில்
இல்லை, இதெல்லாம் எதுக்காக இந்த கேள்வி கேட்கப்படுதுன்னா, எப்போ களத்துல விஜய் வரப்போறார் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடிப்படையான கேள்விதான்.
களம் அவர்கிட்ட வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம ரொம்ப அழகாக பொலிட்டிசைஸ் பண்ணி வாக்குச்சாவடி முகவர்களை வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்போம், மண்டல மாநாடு நடத்துவோம், கல்வி விருதுகள் எந்த குழந்தையும் விடுபற்றக்கூடாதுன்னு கல்வி விருதுகள் நடத்துவோம். இதெல்லாம் நம்ம சொன்னப்ப அதை வந்து பீலிட்டில் பண்ணாங்க, அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க. பட் it's happening, கண்ணு முன்னாடி நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ கரெக்டாக அவங்க இன்னும் இன்டர்னலாக பல விஷயங்கள் பண்ணுறோம். அவர்களுக்கு பயிற்சி பட்டறை நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இன்டர்னலாக நாங்கள் நிறைய கற்றுக்குறோம், நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் நடக்குது, இன்டர்னல் டிபேட்ஸ் நிறைய நடக்குது. ஸோ ரொம்ப அழகாக எவல்யூஷன் ஸ்டேட்டில் இருந்தாலும் ரொம்ப அழகாக தவெக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. எனவே நம்ம அந்த கேமராவை ஆஃப் பண்ணிட்ட பிறகு நம்ம பர்சனலாக பேசுவோம் அடுத்த மாநாடுங்கன்னு.
ஓகே, நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி சங்கர்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.